பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட இயேசுவின் ஆறுதலின் ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நம்ம அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது சிறுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. குழந்தை இல்லை, அதனால நான் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கிறேன். எனக்கு நல்ல வேலை வாய்ப்பு இல்லை, அதனால நான் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கிறேன். அல்லது எனக்கு ஏற்ற பொருளாதாரம் இல்லை, கடன்பட்ட நிலைமையில நான் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கிறேன். எனக்கு நல்ல வீடு வாசல்கள் இல்லை, நான் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கிறேன். அல்லது மற்றவர்கள் முன்பாக ஏதோ ஒரு காரியத்துல நான் வெட்கி தலைகுனிந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அநேகர் புலம்பி தவிக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துல சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருப்பீர்கள். மற்றவர்களை ஃபேஸ் பண்ண முடியாதபடி, மற்றவர்கள் முன்பு நிமிர்ந்து நிற்க முடியாதபடி ஏதோ ஒரு காரியத்துல சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருப்பீர்கள். ஆனா ஆண்டவர் சிறுமையை மாற்றுகிற தேவன். நம்முடைய இயேசு கிறிஸ்து சிறுமையை மாற்றுகிற தேவன் என்று சொல்லி நம்ம வேதத்தில வாசிக்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு நிலைமையில பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அப்சலோமுக்கு பயந்து வனாந்தரத்துல ஓடுறாரு. மகன் தகப்பனை கொலை செய்யும்படியாக துரத்துகிற ஒரு காரியம். அந்த இடத்துல அவர் ராஜ மேன்மையை இழந்து, மனைவி பிள்ளைகளை இழந்து, குடும்பத்தை இழந்து, எல்லாவற்றையும் அந்தஸ்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரு, புகழ், கீர்த்தி, கன, மகிமை எல்லாவற்றையும் இழந்து அப்படியே வனாந்தரத்துல அலைந்து திரிகிற ஒரு நாரையை போல நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி அலைந்து கொண்டு இருக்கும்போது சீமேயி என்று சொல்லி ஒரு ரோட்ல போகிற ஒரு மனுஷன் தான் அவ்வளோ பெரிய மகாராஜாவை பேலியாளின் மகனே, நீ ரத்த பிரியன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எவ்வளவுக்கு அதிகமாக தூசிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அதிகமாக தூசிச்சு கற்களை எரிந்து கொண்டு வருகிறான். அந்த நேரத்துல தாவீது செஞ்ச ஒரு காரியம், தாவீது அமைதியா இருந்து என்ன செஞ்சார் அப்படின்னா ஒரு ஜெபத்தை பண்ணினார். உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தாவீது ஜெபிச்சது போல நம்மளும் நம்ம மற்றவர்களால சிறுமைப்படுத்தப்படும் பொழுது ஒன்று ஒரு ஐயோ இவங்க கூட என்னை இவ்வளோ தரக்குறைவா பேசிட்டாங்களே, இவங்க கூட இந்த இடத்துல என்னை வெக்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா நம்ம அமைதியா இருந்து அந்த காரியத்தை தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்மை தேடி வரக்கூடிய ஒரு நிலைமையை ஆண்டவர் கொண்டு வருவார். இந்த சீமேயி பார்த்தீங்கன்னா இவ்வளவுக்கு அதிகமாக தூசித்து வரும்போது அவ்வளோ பெரிய ராஜா, ஒரு சாதாரண மனுஷன், ரோட்ல போற மனுஷன் தூசிக்கும் போது ராஜாவுக்கு விரோதமாய் எவ்வளவு தூசிக்க முடியுமோ அவ்வளவு தூசிக்கும் போது அவ்வளோ பெரிய மகாராஜா ஒரு வார்த்தை கூட சொல்லாதபடி கர்த்தர் அவனை தூசிக்கும்படி அவனுக்கு அனுமதி கொடுத்திருக்க, அவன் தூசிக்க எவ்வளவு தூசிக்கணுமோ தூசிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா இருந்து கொண்டு ஒரு ஜெபத்தை ஏறெடுத்தார். கர்த்தர் இந்த நாளில், கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை கட்டளையிடுவார். 2 சாமுவேல் பார்த்தீங்க அப்படின்னா 16வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கும் போது இந்த வார்த்தையை தாவீது சொல்லுகிறார். கர்த்தர் அவன் நிந்தித்த நிந்தனையை பார்த்து இந்த நாளில் எனக்கு ஒரு நன்மையை கட்டளையிடுவாராக, நன்மையை கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தைரியத்தோட விசுவாசத்தோட அறிக்கையிடுகிறார். ஆண்டவர் நிச்சயமாக அதை நிறைவேற்றார். ரொம்ப இல்லை, நிறைய இல்லை, அடுத்து ஒரு அதிகாரத்துக்குள்ள, ஓரிரு அதிகாரத்துக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா 19வது அதிகாரம் 14வது வசனத்தை பார்க்கும்போது அவர் இழந்த ஜனங்கள், அவர் இழந்த ராஜமேன்மை எல்லாம் திருப்பி வருகிறத பார்க்கிறோம். யூதேயா தேசத்து இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் பல கோடி ஜனங்கள் இவருக்கு விரோதமாக இருந்த அந்த சமஸ்த இஸ்ரவேல் பல கோடி ஜனங்களுடைய இருதயத்தை ஒரு மனுஷனுடைய இருதயத்தை திருப்புறது போல அவ்வளவு இருதயத்தையும் தாவீதுக்கு நேராக திருப்பி கொண்டு வந்தார் கர்த்தர். உடனே அந்த ஜனங்கள்லாம் சொன்னாங்க, நீங்க தான் தாவீது தான் எங்களுக்கு ராஜாவாகணும், தாவீது எங்களை தேடி வந்து இந்த ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்து தாவீது எங்களை ஆளட்டும், தாவீது எங்களுக்கு ராஜாவா இருக்கட்டும் என்று சொல்லி எந்த தாவீதை துரத்தினார்களோ ஜனங்கள் அதே தாவீதை அழைத்து கொண்டு வந்து மீண்டும் ராஜாவாக மாற்றினார்கள் என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலை சிறுமைப்படுத்தப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, மற்றவர்களால் நிந்திக்கப்பட்டு, மற்றவர்களால் வசைச்சொற்களால் பேசப்பட்டு நிற்கலாம். ஆனா ஆண்டவர் தாவீதை உயர்த்தின கர்த்தர் நம்மளையும் உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அது ஒரு சில சீக்கிரமாகவே ஓரிரு அதிகாரத்துக்குள்ளேயே நம்ம அந்த அற்புதத்தை பார்க்கிறோம். உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அவ்வளவு இருதயத்தையும் ஒரு மனுஷனுடைய இருதயத்தை திருப்புகிறது போல ஆண்டவர் உங்களுக்கு நேராக திருப்பி கொண்டு வந்து உங்களை எல்லாரும் உங்களுக்கு விரோதமாக இருந்தவர்கள் எல்லாரும் உங்கள் பட்சமாய் வந்து அவர்கள் உங்களுடைய பட்சத்தில் நிற்கும்படியான கிருபையை கர்த்தர் கொடுப்பார். இந்த நாளில் கூட நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, என்னுடைய சிறுமையை மாற்றி அமைதியா நம்ம பொறுமையா அந்த இடத்துல தாவீது இருந்தது போல பொறுமையா இருந்துட்டோம்னா இந்த அற்புதம் நமக்கு நடக்கும். நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. தாவீதுக்கு விரோதமாக எழுமின ஆண்டவரை, தாவீதுக்கு விரோதமாக பேசின அந்த சீமேயினுடைய வார்த்தைகளுக்கு தாவீது பொறுமையாய் இருந்து என்னுடைய சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக நன்மையை சரிக்கட்டுவார் என்று சொல்லி ஒரு ஜெபம் செய்தானே, அந்த ஜெபத்தை இந்த நாளில் கூட ஆண்டவரை உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஏறெடுக்கிறோம் ராஜா. இந்த நாளில் கூட விரோதமாய் இருக்கிறவர்கள், சிறுமைப்படுத்துகிறவர்கள், நிந்திக்கிறவர்கள், அவமானப்படுத்துகிறவர்கள், விரோதமாய் பேசுகிறவர்கள் மத்தியிலே தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே தாவீதை போல ஒரு மேன்மையான இடத்துல உயர்த்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எப்பேற்பட்டவர்கள் அவர்களுடைய இருதயங்களை எல்லாம் ஆண்டவரை கர்த்தர் திருப்பி கொண்டு வரப்போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இழந்த ராஜ மேன்மை, இழந்த மகிமை, இழந்த புகழ், கீர்த்தி எல்லாவற்றையும், கனம் எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை மறுபடியும் கொடுத்து ஆசீர்வதிக்க போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.